ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மகாராஷ்டிரா தேர்தலில் முறைகேடு நடந்துள்ளதாக ராகுல் காந்தி தெரிவித்த குற்றச்சாட்டுகளுக்கு அந்த மாநில முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் மறுப்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்துள்ள பட்னாவிஸ், ராகுல் காந்தி ஒரு தவறான சித்தரிப்பை உருவாக்க முயற்சிக்கிறார் என்றும் அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும், ஒருவேளை ராகுல் காந்தியின் மூளை திருடப்பட்டிருக்கலாம் அல்லது மூளையின் ஒரு பகுதி தொலைந்து போயிருக்கலாம் என்றும் தேவேந்திர பட்னாவிஸ் ஆவேசமாக கூறினார். மகாராஷ்டிராவிலும் நாட்டின் வேறு எந்த பகுதியிலும் வாக்குகள் திருடப்படவில்லை என்றும் அவர் கூறினார். தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கூட்டு சேர்ந்து முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளது என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளை ஏற்கனவே விமர்சித்து வந்த ராகுல் காந்தி டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து தனது குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை வெளியிட்டார். தேர்தல் முறைகேடு குறித்து முப்பத்தி இரண்டு பேர் கொண்ட குழுவினர் ஆறு மாதங்களாக தீவிர ஆய்வு மேற்கொண்டு இந்த ஆதாரங்களை வெளியிடுவதாக அவர் கூறினார். ஒரு வாக்காளர் ஒரு மாநிலத்தில் உள்ள பல்வேறு வாக்குச்சாவடிகளில் வாக்களித்துள்ளார் என்றும், ஒரே வாக்காளர் உத்தரப்பிரதேசம் உட்பட பல்வேறு மாநில தேர்தல்களிலும் வாக்களித்துள்ளார் என்றும் அவர் கூறினார். மகாராஷ்டிராவில் மக்களவை, சட்டப்பேரவை தேர்தல்களுக்கிடையே புதிதாக ஒரு கோடி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர் என்று அவர் குற்றம் சாட்டினார். மகாராஷ்டிரா தேர்தல் திருடப்பட்டது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்றும் அவர் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி நீடிக்க இருபத்தைந்து தொகுதிகள் தேவையான நிலையில் இருந்தது என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் பாஜக இருபத்தைந்து தொகுதிகளில் முப்பத்து மூன்றாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில்தான் வெற்றி பெற்றது என்றும் ராகுல் காந்தி கூறினார். தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கூட்டு சேர்ந்து மோசடிகளில் ஈடுபட்டு வருகிறது என்றும் அவர் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். தேர்தல் ஆணையம் டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை வழங்க மறுக்கிறது என்றும், ஜனநாயக நடைமுறைகளை அழிப்பது தேர்தல் ஆணையத்தின் வேலை அல்ல என்றும் ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.